dop சீரிஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடல் இடம்பெற்ற படமே ஒரு கவித்துவமான படம். நிறைய பேர்த்துக்கு கேள்விப்பட்டிருக்க கூட மாட்டீங்க. நிறைய பேர் கலைஞர் டிவியில பார்த்து அடடா சூப்பர் படம்னு யோசிச்சிருப்பீங்க. வேற எந்த படம் கிடையாது, நம்ம பிச்சைக்காரன் படத்தை டைரக்ட் பண்ண சசி அவர்கள் இயக்கிய பூ படம் தான். அதில் இடம்பெற்ற சிவகாசி ரதியே அப்படிங்கிற பாடல் தான்.
சிவகாசி ரதியே சிரிக்கின்ற
இந்த பாடலுடைய சுச்சுவேஷன் என்னன்னா, ரொம்ப வருஷம் கழிச்சு தன்னோட காதலியை பார்க்கற, அதாவது வயசான ஒரு 70 வயசு கிழவன் 70 வயசு ஒரு கிழவியை பார்க்கறான். அவனோட அந்த பழைய காதல் லவ்வர் அவங்கள எப்படியெல்லாம் இப்ப காதலிச்சேன், அவங்கள எப்படியெல்லாம் அவங்ககிட்ட நான் காதலை சொல்ல நினைச்சேன், ஆனா சொல்ல முடியலையே அப்படிங்கிறது தான் அந்த சுச்சுவேஷனே. அது எல்லாமே இந்த பாடல்ல ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு ஞான கரவேல் அவர்கள்.
ஐயனாரு சாமியே அவளுக்கு வேண்டிதான் காதல நான் சொல்ல.
இந்த படமே ரொம்ப மெலோ டிராமாவான படம். ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு முக்கியமான சப்ஜெக்டை பேசின படம். இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாருமே அதுக்கப்புறம் பூ அப்படின்னு சொல்லி அவங்களோட பேரை அழைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு பெரிய அடையாளம் கொடுத்தது. இப்போ கேரளாவில் ஏன் தமிழ்ல ரெண்டுலையுமே பெரிய நடிகையா இருக்கக்கூடிய பார்வதி மேனன் அவர்கள் பூ பார்வதின்னு தான் அழைக்கப்பட்டாங்க. அந்த அளவுக்கு முக்கியமான படம். அப்படி ஒரு சோக காவியம்னு சொல்லலாம். அப்படி ஒரு சோக காவியத்துல ரொம்ப துள்ளலான பாடல் தான் இந்த சிவகாசி ரதி.
கெண்ட மீனை போலத்தான் துள்ளிக்கிட்டு திரிஞ்சவ கருவாடா வந்து நிக்கிறோம்.
பெரிய கருப்பு தேவருடைய இசை, அந்த வயசானவங்களுடைய காதல், ஸ்ரீகாந்துடைய நடனம், அந்த பாட்டுக்கு இவங்க பண்ணியிருந்த கோரியோகிராஃபி, அந்த மூடு, அந்த பார்வதி மேனன் நினைச்சு பாக்குறது, அப்பா இவங்க ரெண்டு பேரும் ஸ்ரீகாந்தும் பார்வதி மேனன் ஆடுற டான்ஸ், இதெல்லாம் தாங்க இந்த பாட்டுடைய ஹைலைட்.
நல்ல நேரம் பார்க்கல, தாம்பூலமும் மாத்தல, தாலியை தான் கட்ட போறேன்.